அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து 12 ராசிக்கான புது வருஷ பலன் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையிலையும் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ரொம்ப முக்கியமான ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ராசி பலன்கள் தெரிஞ்சுக்கிறது மூலியமா என்ன பலன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இந்த ராசி பலனால் நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஏன்னா ராசியும் நட்சத்திரமும் தான் நம்மளுடைய வாழ்க்கையவே நிர்ணயிக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஜாதக ரீதியான பலன்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். உங்கள் ஜாதகம் பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், உங்கள் பலன்கள் எப்படி இருக்குது, உங்கள் வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இல்லை ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை அதுக்கு ஏதாவது பரிகாரம் தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் இருக்குது. அந்த நம்பரை நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணும்போது உங்கள் ஜாதக ரீதியாக உங்கள் வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான ராசிக்கான பலன்களை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின்படி கன்னி ராசியில் 6வது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராசி, இதனுடைய ராசி உறுப்பு அப்படின்னு பார்க்கும்போது பூமின்னு சொல்லப்படுது. கன்னி ராசிக்கான அதிபதி புதன் பகவான். புத்திசாலித்தனத்திற்கான கிரகமாக புதன் பகவான் பார்க்கப்படுறாரு. இந்த 2025வது வருஷம் உங்களுக்கு எப்படி அமைப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வருஷம் சனி பகவான் உங்களுடைய ராசியுடைய 7வது வீட்டில் வீற்றிருக்காரு. நிழல் கிரகங்களான ராகு கேதுவுடைய நிலையும் சாதகமான நிலையில இல்லைங்க. மே 2025க்கு அப்புறமா ராகு பகவான் உங்களுடைய ராசியுடைய 6வது வீட்டில் அமர்ந்திருக்காரு. கேது 12ஆம் வீட்டில் அமர போகிறாரு. இருந்தாலும் மே 2025 வரையிலான காலம் வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது. 6ஆம் வீட்டில் ராகுவுடைய நிலை உங்களுக்கு தைரியத்தை நிரப்பக்கூடிய நிலையிலையும் நல்ல வெற்றியை தரக்கூடிய நிலையிலையும் வீற்றிருக்காரு. சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதியில இருந்து 28 நவம்பர் வரைக்குமே வக்ர நிலையில வீற்றிருப்பார். இதன் காரணமாக தொழில் முன்னேற்றத்தில் வேகம் குறைய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் நடத்துகிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். சனியுடைய பெயர்ச்சி காரணமாக வேலை மற்றும் வியாபாரம் செய்கிறவங்க எச்சரிக்கையோடு செயல்படுத்துறது ரொம்பவே நல்லது. 2025வது வருஷம் உங்களுடைய தொழிலில் சாதகமற்றதாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. தொழிலுக்கு காரகமாக இருக்கக்கூடிய சனி மார்ச் மாதம் வரைக்கும் 7வது வீட்டில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ஏப்ரல் 2025 வரைக்கும் குரு உங்களுக்கு சாதகமாக இருப்பார். உங்களுடைய அனைத்து வகையான நன்மைகளையும் குரு பகவான் வழங்குவார்.
வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஊக்கத்தொகை பெறுவதற்கான வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்குது. வேலையில் பதவி உயர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சொந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மகத்தான வெற்றி அடைவதை நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் 2025 ஏப்ரல் வரைக்கும் தான் இந்த முடிவுகள் உங்களுக்கு இருக்கும். மே 2025க்கு அப்புறமா குரு பகவான் பெயர்ச்சி அடைய போகிறாரு. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமற்றதாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலையில் மாற்றம், வேலை மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நிலையில் நீங்கள் இருப்பீங்க. மார்ச் 2025 முதல் ஆண்டு இறுதி வரைக்கும் சனியோட நிலை உங்களுக்கு அமைதி தரக்கூடியதாக இல்லை. தொழில் சம்பந்தமாக ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மார்ச் 2025 வரைக்கும் அந்த டைம்லேயே எடுத்துக்கிறது நல்லது. அதுதான் உங்களுக்கு சரியான நேரம். அந்த டைமில் சனி பகவான் 6வது வீட்டில் இருக்கார். சனி ஜூலை 13 இருந்து நவம்பர் 28 வரைக்கும் வக்ர நிலையில் இருப்பார். இந்த சூழ்நிலையில் வக்ர இயக்கத்தால் கன்னிராசிக்காரங்களுடைய தொழிலில் அவங்களுடைய பிடியில் இருக்காது. அது பாட்டுக்கு நடக்கும், தொழில் பாட்டுக்கு நடந்துகிட்ருக்கும். நஷ்டமோ லாபமோ எது வருதோ அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இந்த நேரத்தில் தொழிலில் நீங்கள் விரும்பிய முன்னேற்றம் கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. சனி வக்ர நிலையில் இருக்கும்போது வேலையிலே மாற்றம் ஏற்பட கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறத நீங்கள் தவிர்க்கலாம். 2025வது வருஷம் மே மாதம் முதல் கன்னிராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி அடைய போகிறாரு. 10ஆம் வீட்டில் அமர போகிறதால பணம் தொடர்பான விஷயங்கள் ஏற்றத்தாழ்வாகவே தான் இருக்கும். இதன் விளைவாக உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கும். இருந்தாலும் sani peyarchi மார்ச் 25 வரை உங்களுக்கு நல்லதாகவே இருக்குது. அதுக்கப்புறமா 7வது வீட்டில் பயிற்சி ஆகிற சனி மூலியமாக உங்களுடைய நிதி நிலையில் தாழ்வு மட்டும்தான் இருக்கும். புதுசாக முதலீடு, பணம் தொடர்பாக எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் மார்ச் 2025க்குள்ளே எடுக்கிறது நல்லது. ஏப்ரல் 25 வரையிலான காலம் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். ஏப்ரல் மாதத்திற்கு அப்புறமா முதலீடோ புதுசாக பணம் எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணலான்னு நினைக்கிறீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. அப்படியே நீங்கள் செஞ்சாலும் நஷ்டமாக தான் முடியும். செல்வத்தின் காரகமாக இருக்கக்கூடிய குரு ஜூன் 9 முதல் ஜூலை 9 வரைக்கும் நல்ல ஒரு நிலையில் இருப்பார். அந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் மனப்பற்றாக்குறைக்கான சிக்கல்களை உங்களுக்கு குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பண நஷ்டம் ஏற்பட்டிருந்தால் அதை அந்த டைமில் நீங்கள் அந்த பணத்தை திரும்பி பெறக்கூடிய நிலையில் குரு உங்களை கொண்டு செல்வார். கன்னி ராசியுடைய கல்வி நிலை அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் மாதம் வரைக்கும் கல்வி நல்லாவே இருக்குது. கல்வியில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. குரு அந்த சமயத்தில் 9ஆம் வீட்டில் இருக்கார். குருவுடைய இந்த நிலை தொழில் ரீதியாக படிக்கிறத சுட்டி காட்டும். அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வி தொடரணும் அப்படின்னா அந்த டைமில், அதாவது ஏப்ரல் 25க்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாமே பண்ணிக்கிறது நல்லது.
மே 25 குரு சொன்ன மாதிரி குரு வந்து பெயர்ச்சி அடைய போகிறாரு. சந்திரனுடைய ராசியுடைய 10வது வீட்டில் இடம்பெயர்ச்சி அடைய போகிறாரு. இதனால் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும், உங்கள் கல்வியில் மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. நிறைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும். நிறைய தொடர் முயற்சிகள் இருந்தால் தான் கல்வியில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற முடியும். கல்வியில் வேகத்தை நீங்கள் அதிகப்படுத்தணும். இந்த காலகட்டத்தில் சந்திரன் மீது உங்களுடைய பார்வை வந்து விழும்போது மட்டும்தான் படிப்பு நல்லபடியாக இருக்கும். கன்னிராசிக்காரங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது 2025 ஏப்ரல் மாதம் வரைக்கும் சிறப்பானதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லதாகவே உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் உயர் மதிப்புகளை நீங்கள் பராமரிப்பீங்க. தனி இடத்தை குடும்பத்தில் நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினருடைய ஒற்றுமைங்கிறது அதிகரிக்குது. மே 2025 குரு பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது கிடையாது. குடும்ப வாழ்க்கையில் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. இந்த நேரத்தில் தேவையில்லாமல் ஈகோ பிரச்சனை கண்டிப்பாக அதிகரிக்கும். மார்ச் 2025க்கு அப்புறமா சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். 7ஆம் வீட்டில் அமரப்போகிற சனி பகவானால் புரிதல் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற ஈகோ கிளாஷ் மாதிரியான சண்டைகள் ஏற்படும். 12ஆம் வீட்டில் கேது அமர்ந்திருக்கிறதால உங்கள் மனதில் ஒரு குழப்பம் அப்படின்றது அதிகமாக வந்து ஏற்படும். குடும்ப உறுப்பினரிடையே அநியாயமாக நீங்கள் உணரக்கூடிய நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போதும் திருமண வாழ்க்கையில் மார்ச் 2025 வரைக்குமே நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறமா தேவையற்ற பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டைகள் வர வாய்ப்பு நிறையவே இருக்குது. இதனால் நீங்கள் உங்கள் துணையோடு அமர்ந்து எந்த விஷயத்தையும் பேசி அவங்களுக்கு புரிய வச்சு இதுதான் பிரச்சனை, இதை நம்ம இப்படி தான் சரி செய்யணும் அப்படின்னு அவங்களோட பேசுகிறது மூலியமாக நல்ல பலன்களை நீங்கள், நல்ல பலன் இல்லைனாலும் ஓரளவுக்கு ஒற்றுமையை ஏற்படுத்த நிறைய வாய்ப்பு இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறமா ஆரோக்கியத்தில் கலவையான பலன்கள் தான் இருக்கும். மே மாதம் வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருந்திருந்தாலும் மேக்கு அப்புறமா உங்களுடைய உடலில் தேவையில்லாத மன அழுத்தம், தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேதுவால் வயிறு, இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க.
பிரச்சனைகள்ல இருந்து எப்படி தப்பிக்கிறது, இல்லை இதுக்கான பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹனுமான் சாலிசாவை தினமும் பிராணாயம் பண்ணுறது நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் பிராணாயம் பண்ணது ரொம்ப நல்ல பலன்களை தரும். அதுக்கப்புறம் செவ்வாய் அன்னைக்கே கேது கிரகத்துக்கு யாகம் பண்ணுவது நல்லது. தினமும் 108 முறை ஓம் மாண்டாய நம அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை பிராணாயம் செய்யுங்க. இதன் மூலியமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். விநாயகர் பெருமானை வழிபடுறது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதுக்கப்புறமேட்டு விஷ்ணு பகவானை நீங்கள் வணங்கலாம். அதன் மூலியமாகவும் நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு கலவையான பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. இது மாதிரி உங்களுக்கு உங்கள் ஜாதக ரீதியாகவோ ராசி ரீதியாகவோ ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த நம்பரை கால் பண்ணி அவங்கக்கிட்ட உங்களுடைய ராசி, நட்சத்திரம் இல்லை உங்கள் ஜோதிடர் உங்களுடைய ஜாதகத்தை ஃபோட்டோவாக எடுத்து அனுப்பிச்சாலும் உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் என்ன நடக்க போகுது, அதை நீங்கள் எப்படி சமாளிக்கணும்னு எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்களும் பயன்பெறுங்க. இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி எல்லா வீடியோக்களையும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக பெற முடியும். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் நீங்கள் தினமும் தினமும் தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ராசி தொடர்பான உங்கள் சந்தேகங்களுக்கான பதில்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் கன்னிராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.